ஈரோட்டில் உள்ள இந்திய மருத்துவ சங்க கட்டடத்தில் ஈரோடு மகளிர் மற்றும் மகப்பேறு மருத்துவ சங்க கூட்டம் நடைபெற்றது. இதில் மகப்பேறு காலத்தில் மருத்துவர்கள் மேற்கொள்ளும் சவால்கள், மகப்பேறு மரணங்கள் நிகழ்வதால் சந்திக்கும் பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அச்சங்க தலைவர் ரேவதி சதாசிவம், மகப்பேறு சிகிச்சையின் போது ஏற்படும் மரணங்கள் குறித்து மாதந்தோறும் நடைபெறும் தணிக்கை குழு கூட்டத்திற்கான குறிப்பிட்ட நேரம் மற்றும் தினத்தை நிர்ணயிக்க வேண்டும் என்றும், இதன் மூலம் ஒரே ஒரு மகப்பேறு மருத்துவர் பணியாற்றும் மருத்துவமனையில் மாற்று மருத்துவரை பணியமர்த்த உதவியாக இருக்கும் என தெரிவித்தார். மேலும் மகப்பேறு மரணம் குறித்த தணிக்கை கூட்டத்தில் மகப்பேறு அல்லாத மருத்துவர்கள், வருவாய்த்துறையினர் இருப்பதால் தங்களின் நியாயமான விளக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்றும், இதற்கு பதிலாக மாவட்ட இந்திய மருத்துவ சங்க மூத்த மருத்துவர்கள், அரசு மருத்துவர்களை கொண்ட குழு அமைத்து ஆய்வு செய்ய வேண்டும். இதில் குறைபாடுகள் கண்டறியப்பட்டால் அவற்றை தணிக்கைக்கு உட்படுத்த வேண்டும். இந்தியாவிலேயே மகப்பேறு மரண விகிதம் மிக குறைவாக உள்ள கேரளாவை போல் தணிக்கை முறையை பின்பற்ற வேண்டும் என்பன உள்ளிட்டவைகள் அரசு கவனத்தில் கொண்டு தீர்வு ஏற்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மாதம் நடக்கிற அந்த மாதாந்திர ஆய்வு கூட்டம் ஃபிக்ஸடாக ஒரு நாள் இந்த டேட்டில், அதாவது மாசத்துல செகண்ட் தேர்ஸ்டே, தேர்ட் தேர்ஸ்டே அந்த மாதிரி அதாவது ஃபிக்ஸடாக ஒரு டேட்டு, ஒரு ஃபிக்ஸட் டைமிங்ஸ், மதியம் மூணு டு ஆறு இல்லை மூணு டு ஏழு அந்த மாதிரி ஏதாவது ஒரு fixed date and fixed timings இருந்தால் கன்சர்ன்டு டாக்டர்ஸாக அப்பீல் பண்ணுற அசம்பிள் ஆகிறதுக்கும் அவங்களுக்கும் இது வசதியாக இருக்கும். அந்த அன்னைக்கு ஆய்வு கூட்டம் நடக்கிற அன்னைக்கு அந்த ஹாஸ்பிட்டலில் வேறு எதுவும் அன்அட்டெண்டட் எமர்ஜென்சிஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்கான மாற்று ஏற்பாடு டாக்டர்ஸ்னால பண்ண முடியும். அதுதான் முதல் கோரிக்கை. ரெண்டாவது வந்து மகப்பேறு மரணம் நடக்கும்போது அந்த ஆய்வு கூட்டம் முதல் கட்ட இன்வெஸ்டிகேஷனே கலெக்டரேட்ல நடக்கிறது in front of other speciality doctors, patient attenders, அந்த இன்சிடென்ட்டோட சம்மந்தமே படாத நூற்றுக்கணக்கான மற்ற டாக்டர்ஸு, ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸு, இவங்க முன்னாடி நடக்கும்போது டாக்டர்ஸ்னால தகுந்த எக்ஸ்பிளனேஷன் அங்கே கொடுக்க முடியறதில்ல. அப்படியே கொடுத்தாலும் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை இன்டர்பிரேட் பண்ணி அது கரெக்டாக தப்பான்னு சொல்கிறதுக்கு அந்த ஸ்பெஷாலிட்டி டாக்டர்ஸ் வந்து அந்த ஆடிட் கமிட்டியில் இருக்கணும். மற்ற டிபார்ட்மெண்ட் ஆளுங்க டாக்டர்ஸாகவே இருந்தாலும் மகப்பேறு அல்லாத மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்கனால அந்த சுச்சுவேஷனையும் அந்த எக்ஸ்பிளனேஷனையும் சயின்டிஃபிக்காக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான தகுந்த சப்சிக்வெண்ட் ஆக்ஷன் நமக்கு அந்த நம்ம இப்போ எல்லாருமே எதிர்பார்க்கறது மெட்டர்னல் மார்ட்டாலிட்டியை குறைக்கணும். கவர்மெண்ட் மட்டும் இல்லை, ப்ரைவேட் டாக்டர்ஸோட ஒரே எய்மு, மகப்பேறு மருத்துவர்களோட எய்மும் அதுதான். பட் அதை குறைக்கிறதுக்கான கரெக்டிவ் ஆக்ஷனுக்கு வந்து இந்த மாதிரி ஆடிட், அதாவது டைரெக்டாக கலெக்டரேட்டில் பண்ணாமல் ஃபஸ்ட் லெவல் ஆடிட்டு, சரியான ஒரு ஆய்வுக்குழு, அஹ், சரியான ஆடிட் டீம், எக்ஸ்பர்ட்ஸ், கவர்மெண்ட் சைடில் இருக்க எக்ஸ்பர்ட்ஸும் இருக்கணும், ஐஎம்ஏ சைடில் இருக்க எக்ஸ்பர்ட்ஸும் இருக்கணும், ப்ரைவேட் ஒஜிஷியன் சைடில் இருக்க ப்ரைவேட் மகப்பேறு மருத்துவர்கள் சைடில் இருந்தும் அந்த ஆய்வுக்குழுவில் ஆடிட் டீமில் டாக்டர்ஸ் இருக்கணும். முதல் கட்டமாக அவங்க அந்த இன்ஸ்பெக்ஷன் நடத்தி இன்ட்ராகேஷன் பண்ணி அந்த ஆய்வில் ஏதாவது குத்தம் குறை இருக்குங்கும் போது அடுத்த கட்ட நடவடிக்கையாக அதை ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஃபஸ்ட் லெவல் இன்ஸ்பெக்ஷனும் இன்ட்ராகேஷனுமே வந்து ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் சைடில் இருக்கும்போது சரியான எக்ஸ்பிளனேஷன் டாக்டர் சைட்லேருந்து எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியறதில்ல. அடுத்து மூணாவது விஷயம் வந்து.